Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு ஹெல்தியான இட்லி பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை வச்சு இட்லி, தோசை, அப்புறம் சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்டியான இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இது போல் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை இந்தளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கும். கையில் எடுத்து இது போல் அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இது போல் நொறுங்கி வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ இந்த கீரையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நாம் சாம்பார் வைக்கலாம் யூஸ் பண்ணுவோம்ல துவரம்பருப்பு, அதுதான். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டை தோலோட இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா அஞ்சுலேருந்து ஏழு மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லா பொருளுமே நல்லா கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்புகள் எல்லாமே இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த பருப்புகளையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஃபேனுக்கு கீழே வச்சு கூட ஆற வைக்கலாம். முடிஞ்சால் ஒரு நாள் வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை பருப்புகள் எல்லாமே நல்லா ஆறியாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை பொடியை இட்லி, தோசை கூட மட்டும் இல்லாமல் சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.